அருட்பெரும் ஜோதி. கோடி கோடியாய் செல்வம் தேடி தேடி நாடி நாடி வர வேண்டுமா? செல்வம் சார்ந்திருக்கக்கூடிய பயம் சரியாக வேண்டுமா? வரும் வியாழக்கிழமை குபேரரே பூலோகத்திற்கு வந்து சிவனை லிங்க வடிவாக பிடித்து வழிபட்ட நாள். ஆம், குருநாளுடன் இணைந்து வரக்கூடிய குபேர பிரதோஷம். இந்த வழிபாட்டை நீங்கள் உங்கள் இல்லத்தில் செய்தால் குபேர கடாட்சம் பெருகும். குபேரரின் அருளின் மூலமாக உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு வழிபட வேண்டும், முழுமையாய் பாருங்கள். இதில் சொல்லக்கூடிய மந்திரத்தை தான் வரும் வியாழன், வெள்ளி, சனி 3 நாளும் நீங்கள் சொல்லணும். சொல்லி பாருங்கள், தேடி வரும் செல்வமலை. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அற்புதமான தெய்வீகமான இந்த கார்த்திகை மாதம் கார் மேகங்கள் நமது பூலோகத்தை ஆசிர்வதித்து கருமேகங்களுடன் நாம் இயற்கையுடன் இயற்கையாய் வாழக்கூடிய அற்புதமான மாதம். இந்த மாதத்துல தான் நம்ம குபேரர் பூலோகத்திற்கு வருகிறார். எப்ப வருகிறார் அப்படின்னா, சரியாக வரும் வியாழக்கிழமை வந்து பிரதோஷ வழிபாட்டை செய்து வெள்ளிக்கிழமையும் பிரதோஷ நேரத்தில் பிரதோஷ வழிபாட்டை பார்த்த பிறகு குபேரலிங்கத்திலிருந்து குபேரலிங்கத்திற்கு கிரிவலம் வருகிறார். ஸோ வரும் வெள்ளிக்கிழமை நவம்பர் 29 2024 ஆண்டின் செல்வ கிரிவலம், தன கிரிவலம், குபேர கிரிவலம் வர இருக்கின்றது. ஸோ இதை பார்த்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, என்னுடன் சேர்ந்து நம்மளோட குபேர பீடத்துடன் சேர்ந்து குபேர பீட அன்பர்களோடு சிவகைலாய வாத்தியம், சிவனடியார்களுக்கான அன்னதான மகேஸ்வர பூஜைகள், அதற்கப்புறம் சிறப்பு மூலிகைகளை எல்லாமே தன ஆகர்ஷண பூஜையில வச்சு பூஜை செஞ்சு சூட்சமமான எந்திர மந்திர தந்திரங்களோட சேர்ந்து குபேரலிங்கத்திலிருந்து குபேர Lingam வரைக்கும் கிரிவலம் போறோம். அதுவும் எப்படி குபேரரை உற்சவராக எடுத்து அருணாச்சலேஸ்வரர் உற்சவராக எடுத்து கிரிவலம் வர இருக்கின்றோம். மறக்காம உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. இந்த கிரிவலத்துக்கு எப்படி வரணும், வீட்டில் எப்படி காணிக்கை வைக்கணும் அப்படிங்கிற முழு விவரங்களை தொலைபேசிகளை கூப்பிடுங்க, கைட் பண்ணுவாங்க. இப்ப நான் சொல்றது வரும் வியாழக்கிழமை சரியா 4 மணிலிருந்து 6 மணிக்கு வரக்கூடியதுதான் குரு நாள் குபேர பிரதோஷம். வரும் வியாழக்கிழமை காலையில எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு சிவ சிவ என்கின்ற மந்திரத்தை நீங்க ஒரு நோட்டில் 27 முறை எழுதிட்டு இன்றைய நாள் முழுவதும் நான் சிவனை நோக்கி என் எண்ணத்தை, செயலை, மூச்சை, பேச்சை அனைத்தையும் வைக்க இருக்கின்றேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிவிட்டு காலை மதியம் நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு 4 மணி போல மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு உங்க வீட்டில் ஒரு வெத்தலை வச்சு வெத்தலை மேலே மஞ்சள்ல சின்னதாக பிள்ளையாரும் அதோட சேர்ந்து நீங்க சிவலிங்கத்தை பிடிச்சி அந்த சிவலிங்கத்தை மஞ்சளில் பிடிச்சதுக்கப்புறம் அதை சுற்றி காசை ஒட்டிடுங்க. அதுதான் வந்து சொர்ண ஆகர்ஷண லிங்கமாக மாறும். சொர்ண ஆகர்ஷண லிங்கமாக வச்சுட்டு அதற்கு முன்னாடி வில்வத்தை கொஞ்சம் வச்சு சிவனுக்குரிய பிரசாதமாக நீங்கள் குருநாளுங்காட்டிக்கு கருப்பு கொண்ட கடலை பிரசாதத்தை ஒரு கிண்ணத்தில் சுண்டலாக தயார் பண்ணி வச்சுட்டு, குபேரர்னாவே மஞ்சள் லட்டு தான். ஸோ மஞ்சள் லட்டையும் ஒரு தட்டில் வச்சுட்டு அதற்கு முன்னாடி ஒரு அற்புதமான அகல் விளக்கு ஏற்றிக்கங்க. அகல் விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவசிவ ஓம். இது ஒரு 108 முறை. அடுத்தது ஓம் சிவசகா ஓம் அப்படின்னா என்னங்க அப்படின்னா சிவனை சகாவாக, அதாவது நம்மளோட உற்றாராக, உறவினராக, நண்பராக, இறைவனாக, நமது குருவாக அழைக்கக்கூடிய மந்திரம். அந்த மந்திரத்தை ஒரு 27 முறையும், அடுத்தது ஓம் குரு குரு ஸ்வாகா, ஓம் குரு குரு ஸ்வாகா இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் வீட்டில் காசு இருந்துச்சுன்னா காசால் அந்த லிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிறையா 108 காசு இருந்துச்சுன்னா. இல்லைன்னா பச்சரிசியை மஞ்சளை கலந்து அச்சதையால் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கப்புறம் ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சமிருத்தி மீதேகி தாவய தாவய ஸ்வாகா. இந்த குபேர ஆகர்ஷண மூல மந்திரத்தை 52 முறை சொல்லுங்கள். அதற்கப்புறம் ஓம் வைஸ்ரவணாய நமோ நம, ஓம் வைஸ்ரவணாய நமோ நம, ஓம் வைஸ்ரவணாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி அதற்கப்புறம் சிவபுராணம் முழுமையாக ஒரு முறை படிச்சுட்டு உங்களுக்குன்னு ஏதோ ஒரு சித்தரை பிடிச்சு வழிபட்டுட்டு இருப்பீங்க. சித்தரை நம்மளை பிடிச்சாதான் நம்ம அவங்கள பிடிப்போம். அதனால் ஏதோ ஒரு சித்தரை மனசார நினச்சி நான் இன்னைக்கு குபேரரையும் சிவனையும் வழிபட்டிருக்கேன், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வத்தடைகளும் சரியாகி பண ஆகர்ஷணங்கள் ஏற்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிய பிறகு அந்த பிள்ளையார் மஞ்சளை பிடிச்சதும் அந்த காசோடு சேர்ந்து சிவலிங்க பிடிச்ச மஞ்சளையும் கரைச்சி முதல்ல நல்லா நெத்தியில் முழுமையாக நெத்தியில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியில் கொஞ்சம் தூவி விட்டுட்டு கல்லாப்பட்டியில் தூவி விட்டுருங்க. லிங்கத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த காயினை எல்லாம் பேலன்ஸ் கூடிய மஞ்சளில் வச்சு அதை அப்படியே கொண்டு போய் உங்கள் கல்லாப்பட்டியில் வச்சுருங்க. செல்வம் வந்து குவியும், குபேரர் வருவார் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்கள். அதுவும் இது சரியா என்ன மணி நேரமாக இருக்கும்னா பிரதோஷம், அது இல்லாமல் குபேர முகூர்த்த நேரத்தோடு இணைந்து வருது. ஸோ இந்த நாளில் நீங்கள் இந்த வழிபாட்டை செய்வது உங்களுக்கு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை யார் செய்ய போறீங்க? சிவ சிவ கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இது சாதாரண வழிபாடு இல்லை, பெரிய மாற்றத்தை சிறிய வழிபாடு ஏற்றித்தரும். செல்வம் சார்ந்து தான் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சுன்னா இதை கடைபிடிச்சு பாருங்க, நல்லது நடக்கும். ஸோ வரும் வெள்ளிக்கிழமை முழு நாள் குபேரருக்கான நாள், குபேர கொண்டாட்டத்திற்கான நாள், குபேரரின் பார்வை ஆசிகள் நம் மீது விழ வேண்டிய நாள். அனைவரும் Thiruvannamalai யை நோக்கி வாருங்கள். நினைத்தாலே முக்தி தரும் Thiruvannamalai யில் சிறப்பு குபேர ஆகர்ஷண மூலிகை பூஜை, மகேஸ்வர பூஜை, வஸ்திரதானம், அன்னதானம், அதற்கப்புறம் சிறப்பு சிவகைலாய வாத்தியத்தோட அண்ணாமலையாரின் ஆசியோட கிரிவலம் போக இருக்கின்றோம். இந்த கிரிவலத்திற்கு நீங்கள் வந்தால் ஒரு ஆண்டுக்குள் உங்கள் செல்வத்தில் தன் நிறைவு ஏற்படும், முன்னேற்றங்கள் கிடைக்கும். பல நபர்களின் வாழ்வியல் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியாக இருக்கு. குபேர பூஜையில் கலந்துக்கிட்டவங்களுக்கு திருமணம் மிக விரைவில் கைகூடி வரும். ஏன்னா செவ்வாய் தோஷம் நாகதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தோசையும் தீர்க்கக்கூடியவர் தான் குபேரர். ஏன்னா குபேரர் தங்கிட்ட கீரி வச்சிருக்கிறார். அவரோட சூட்சும வாகனம் கீரி. அந்த கீரி என்ன பண்ணும்னா விஷ ஜந்துக்களை எல்லாம் அழிக்கும். அந்த கான்செப்ட்ல தான் நாகதோஷங்கள் இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷங்கள் இருந்தாலும் சரி சரியாகும். அதே மாதிரி உடம்புல எப்பேற்பட்ட பிரச்சனை நோய் நொடிகள் இருந்தாலும் சரியாகிவிடும். பணம் சார்ந்த எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். குபேரகிரிவலத்துக்கு தொடர்ந்து வரவங்களுக்கு சொந்த வீடு அமையும், வாழ்க்கையில வளர்ச்சி கிடைக்கும், முன்னேற்றங்கள் கிடைக்கும். என்னானாலும் சரி, வரும் வெள்ளிக்கிழமை குபேரகிரிவலத்துக்கு வந்துருங்க. காலையில 10 மணிக்கு Thiruvannamalai யில் இருக்கக்கூடிய ஒரு மண்டபத்தில் நம்ம நிகழ்வு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 10 மணிலிருந்து பிரதோஷ நேரம் வரைக்கும் சிறப்பு பூஜைகள், அன்னதானங்கள், கூட்டு பிரார்த்தனைகள், மந்திர தீட்சைகள் நடக்கும். அதற்கப்புறம் நம்ம சரியா ஒரு 2லேருந்து 3 மணிக்கு கிரிவலம் போக ஆரம்பிப்போம். ஒரே ஒரு நாள் அண்ணாமலையாரை சரணாகதி அடைந்து குபேர கிரிவலம் வாருங்கள், அற்புதங்கள் கிடைக்கும். மேலும் இதை பற்றி தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். ஜெய் குபேரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.